இப்போ rasikal போடுறது நம்பிக்கை இருக்கான்னா இருக்குது. நானே rasikal போட்டிருக்கேன். இன்னைக்கு பயன்படக்கூடிய ஒரு நிகழ்வு நாளைக்கு பயன்படாது. அப்படின்னா எப்படிங்க 3 வருஷத்துக்கும் 2 வருஷத்துக்கும் 1 வருஷத்துக்கும் இந்த ராசிகளை மாற்றிக்கிட்டே இருப்பீங்க? தயவு செய்து 4 மோதிரம் போட்டுருக்கீங்க, நாளையும் கேட்டு வை, 4 நாள் கழிச்சு நீ என்கிட்ட வாம்ப. எனக்கு ஒரு ஜாதகத்தை கொடுத்து என்கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பலன் எழுத சொன்னாங்க. அப்படி நிறைய பேர் இருந்தோம். நான் சொந்த கதை சோகாத மாரி எனக்கு தெரிஞ்ச கதையெல்லாம் எழுதிட்டேன். ஆனால் பலன் கரெக்டாக வந்துட்டு கடைசி ரிசல்ட் வந்துட்டு, என்னடா வழிமுறை எழுதியிருக்கா நீ, இப்படியெல்லாம் எழுதக்கூடாது, நான் சொன்னால அப்படின்னா எழுதணும் அப்படின்னு. அறிவியலுக்கும் அப்பாற்பட்டது, கணிதத்துக்கும் அப்பாற்பட்டது இந்த ஜோதிடம். முதல்ல இந்த ஜோதிடத்தை தான் படிக்கணும். உங்கள் வாழ்க்கையை இதுதான் சொல்கிறோம். எத்தனை பேர் வர்றீங்க?
ஏஎல்பிங்கிற ஜோதிட முறையை வந்து இவர் அவரோட புகழுக்காகவும் அவரோட இதுக்காகவும் தான் உருவாக்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க சார்.
என் பேர் வைக்கலாமா வைக்க முடியாதா?
வைக்கலாம்,
வச்சா நீங்கள் எதுவும் கேட்க போறீங்களா?
கேட்க மாட்டேன்.
கேட்க முடியுமா முடியாதா?
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
ஸ்ரீபோகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு 9994724123.
நம்ம போன முறை பேசினப்பயே நீங்கள் சொல்லியிருந்தீங்க ராசிகள்லாம் நான் பெருசாக ஆதரிக்கிறது இல்லை, சப்போர்ட் பண்ணுறது இல்லைன்னு. அதே மாதிரி தேவையில்லாத பேர் மாற்றம், மொபைல் எண் மாற்றம் இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு என்ன சார் காரணம்? ALP முறைக்கு சம்மதம் இல்லாத ஒன்றுன்றனால நீங்கள் வேணாங்கிறீங்களா, இல்லை அதுக்கு வேற எதுவும் காரணம் இருக்கா?
இப்போ rasikal போடுறது நம்பிக்கை இருக்கான்னா இருக்குது. நானே rasikal போட்டிருக்கேன்.
ம். ஆ.
நான் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லலை, பதிவு பண்ணலாம். ஆனால் என்னென்னா, இப்போ நீங்கள் rasikal நான் சொல்லிட்டேன். இப்போ லக்கணம் 10 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுது. 4 வருஷத்துக்கு தான் உங்களுடைய எண்ணங்கள் ஒரே எண்ணோட்டத்தில் இருக்கும். நீங்கள் 4 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன எடுத்து வச்சு பாருங்கள், 2023 22 உங்கள் எண்ணோட்டம் வேறு மாதிரி இருந்திருக்கும். 2026 உங்கள் எண்ணோட்டம் வேறு மாதிரி இருக்கும். அப்போ வந்து நான் வந்து சினிமாவில் நடிக்க போகிறேன்னு இருப்பீங்க, இல்லை நான் வந்து நியூஸ் ரீடராக போகிறேன்னு இருப்பீங்க. அப்போ நான் வந்து பத்திரிகை துறையில் வந்து க்ரைம் ஸ்டோரி எழுத போகிறேன்னு இருப்பீங்க. இன்றைக்கி அப்படியே ஆப்போசிட்டாக வேறு ஏதோ ஒன்று பண்ணுவீங்க. 4 வருஷம் உங்களால் நீங்கள் என்ன தான் ஸ்டாண்டர்டில் இருந்தாலும், இப்போ ஒரு அரசியல்வாதிக்கு இப்போ ஒரு 30 வருஷம் அரசியல்வாதியாக இருக்கார். இது எப்படி மூர்த்தி ஒத்து போகும்னா, 4 வருஷம் மக்களுக்கு நல்லது அப்படியே செய்யணும் நினைப்பார். 4 வருஷம் மக்களுக்கு நல்லது செய்ய நினைக்கும்போது எல்லா இடர்பாடுகளும் இவரை தாண்டி நடக்கும், எதுவுமே இவரால் செய்யவே முடியாது, அப்படி வரும். அப்போ குணங்கள் எப்படின்னா 4 வருஷம்தான் உங்களுக்கு அதிகபட்சமான எண்ணங்களோட ஓட்டங்கள். ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள், அதுவே வேறு. அது இன்றைக்கி ஆசைப்படுறது தண்ணி குடிக்கணும், இன்றைக்கி வந்து சாப்பிடணும், அது சாப்பிடணும், இது சாப்பிடணும், அது பண்ணணும், இது பண்ணணும், இது வாங்கணும், இது வாங்கணும், அது வாங்கணும், பேசணும், போகணும், அவரை பார்க்கணும், இவரை பார்க்கணும், இவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட பேசணும், இங்கே இன்றைக்கி இது இந்த ப்ரோக்ராம் இருக்குது, நாளைக்கு அந்த ப்ரோக்ராம், இப்படி நிறைய இந்த மாதிரி சின்ன சின்னது. சாப்பிட்டது பிடிச்சிருக்கு, சாப்பிட்டது பிடிக்கல, இது பிடிச்சிருக்கு, அது பிடிக்குது, இது பிடிக்கல, இது பிடிக்கல, ஒரு சின்ன சின்ன ஒரு மில்லி மில்லி செகண்டுக்கு அதை யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அது இது ஒரு வகை.
ஆனால் இந்த 4 வருஷம் உங்களோட எண்ண ஓட்டங்கள் ஒரே மாதிரியான ஒரு சில பேருக்கு 4 வருஷம் இருக்கும், சில பேருக்கு 2 வருஷம் இருக்கும், சில பேருக்கு 1 வருஷம் இருக்கும், சில பேருக்கு 4.5 வருஷம் இருக்கும். இவ்வளோ தான் அதிகபட்சமாக.
ம்.
இப்போ 4.5 வருஷத்துக்கு உங்களுக்கு நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன், இல்லை 3.5 வருஷத்துக்கு நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் ஒரு ராசிக்கல்ல ஒரு 15,000 ரூபா 20, இன்றைக்கி கல்லுன்னு எடுத்தால் 25,000 ரூபா இருக்குது, 15,000 இருக்குது, 40,000 இருக்குது. நீங்கள் 3 வருஷத்தில் நீங்கள் மாற்றணும்னு சொன்னால், அந்த கல் பயன்படாதுன்னு சொன்னால் உங்களுக்கு வாங்கி போடுறது நல்லதாக கெட்டதா? அவ்வளோதான் கான்செப்ட். எனக்கு அதுதான்.
ம். கெட்டது தாங்க.
எனக்கு அதனால் இல்லைங்க, நான் எனக்கு வந்து 15,000 ரூபா பணம் வந்து எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நான் 3 வருஷம் கழிச்சு நான் மாற்றிக்கிறேன்னா இன்றைக்கி பயன்படக்கூடிய ஒரு நிகழ்வு நாளைக்கு பயன்படாது. அப்படின்னா எப்படிங்க 3 வருஷத்துக்கும் 2 வருஷத்துக்கும் 1 வருஷத்துக்கும் இந்த ராசிகளை மாற்றிக்கிட்டே இருப்பீங்க?
தேவையில்லாத ஒரு
நீங்கள் அப்படி மாற்ற முடியும், இல்லை அதை சரி பண்ண முடியும், இல்லை வேறு வேறு ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்க முடியும் அப்படின்னா உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இதை நீங்கள் தெரியாமலே அதை பயன்படுத்துவீங்க. நீங்கள் வந்து உதாரணமாக பவளம் போட வேண்டிய, நீங்கள் பவளம் இப்போ போட்டிருக்கீங்க 2 வருஷம், 2 வருஷம் நல்லா இருக்குது, செவ்வாய் நல்லா இருக்குது. இப்போ உதாரணமாக வந்து அவிட்ட நட்சத்திரம் வந்து 1 2 போகும்போது செவ்வாய் பலமாக இருக்குது, நீங்கள் 7ல் தான் இருக்குது போடுங்கன்னு சொல்லியாச்சு. 2 வருஷத்தில் கும்ப லக்கணம் அவிட்டம் 3 அவிட்டம் 4 செவ்வாய் 6ல் இருக்குது, வயிற்று வலி வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அசிடிக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னை அறியாமல் வயிறு குமுறிக்கிட்டே இருக்கும், வயிறு வந்து கத்துன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி செவ்வாய் போட்ட உடனே அது உங்களை அறியாமல் அது வந்து பசிச்சுக்கிட்டே இருக்கும், மெட்டபாலிசம் அப்படியே சுரந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா. ம்.
இப்போ நீங்கள் தெரியாது, நீங்கள் என்ன பண்ணி சாதாரண மோதிரம் நீங்கள் போட்டு போயிடுவீங்க. இது 2 வருஷம் நல்லா தானே இருந்துச்சு மூர்த்தி, ஆமாம், 3வது வருஷம் 4வது வருஷம் நல்லா இல்லையே.
ம்.
அதுக்கு தான் நான் அந்த ராசிக்கல்லை வந்து தனித்தனியாக நீங்கள் பாருங்கள். நீங்கள் வந்து உங்களுக்கு அது வந்து, ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரே லக்கணம், ஒரே ராசி, ஒரே தசா புத்தி, ஒரே அமைப்பு இருக்கும். அவங்க எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம்.
ம்.
கால அளவுகள் அவங்களை வந்து தூரமானது, அதை விட்டு அவங்க பதிவு பண்ணலாம், வாங்கலாம், வச்சுக்கலாம். நாங்கள் அப்படி பண்ணவே மாட்டோம். 3 வருஷத்துக்கு இருக்கும், 4 வருஷத்துக்கு பயன்படும், அதிகபட்சம் 10 வருஷத்துக்கு நீ போட்டால் பெருசு. இல்லைன்னா நீங்கள் அதை ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நாங்கள் ஜோசியருங்கிறத விட்டு நாங்கள் அதை என்ன பண்ணணும்னு நாங்கள் பதிவு பண்ணிக்கிட்டே மாற்றி மாற்றிக்கிட்டே அதை அந்த வேலையை நான் பார்ப்போம்.
ம்.
அது எங்களுக்கு இதான் தொழிலுங்கிறத விட்டு எங்களுக்கு இது தெரிஞ்சு போச்சு. ஆனால் நீங்கள் ஒரு பாமர மக்களாக இருந்தால் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம இல்லை எப்போயோ ஒரு கேள்வி கேட்க போகிறோம். அப்போ வந்து வாங்கி போட்டுக்கிட்டு அதை மறுபடியும் அதான் சொல்லுவேன், நீ ஃபஸ்ட்டு தயவு செய்து 4 மோதிரம் போட்டுருக்கிய, 4ஐயும் கேட்டு வை, 4 நாள் கழிச்சு நீ என்கிட்ட வாம்ப.
ம்.
நான் உங்கள்கிட்ட கூட தான் சொல்கிறேன், நீ மோதிரம் போட்டிருக்கீங்கல்ல, 4 மோதிரத்தை கட்டி வைங்க, ஒரு மோதிரத்தை போடுங்க. தங்கத்தில் மோதிரம் வாங்கி போடுங்க, வெள்ளியில் மோதிரம் வாங்கி போடுங்க, பிளாட்டினத்தில் மோதிரம், அது தனிப்பட்ட விருப்பம் இருப்பு. ராசிகள்னு போடும்போது தனியாக போடும்போது கவனமாக போடணும், இல்லைன்னா போடாதீங்க.
ம்.
சும்மா ரோட்டில் போகிற ஓணம் எடுத்து காதில் விட்டுட்டு குத்துதே கூடாதுங்கிற கதை தான் இது. இது ஏன் இது தெரிஞ்சால் உங்கள் பண்ணுங்கள், தெரியலைன்னா பண்ணாதீங்க. 2 கல் 2 rasikal ஒரு கல் போகிறீங்களா அதோடு நிப்பாட்டிங்க, 2 கல் பதிவு பண்ணாதீங்க. அது குறிப்பிட்ட ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் 4 வருஷம் கழிச்சு தான் நல்லது வரப்போகுது, கழட்டி வைங்க. 4 வருஷம் கழிச்சு எடுத்து போட்டுங்க. ஆனால் செலவு அதிகமான தொகைகள் வந்து அதில் போய் முதலீடு ஆகுதுல்ல, அது அவங்களால மேனேஜ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் பண்ணுங்கள். அது ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு பெரும் சுமையாக இருந்துடக்கூடாதேன்னு தான் நான் அப்படி சொல்லுவேனே தவிர மற்றபடி நான் அதில் வந்து எதிர்ப்பும் கிடையாது, நான் அது ஈர்ப்பும் கிடையாது. என்னென்னா அவங்களுக்கு புரிஞ்சுக்கணுமேன்னு தான் அதை சொல்கிறேன். அதேமாதிரி பேர் மாற்றம் கூட தான் சொன்னீங்க. இந்த வருஷம் பேர் மாற்றம், இப்போ 2 வருஷம் நல்லா இருக்குது. இப்போ லக்னாதிபதி நட்சத்திராதிபதி நல்லா இருக்குன்னா ஒரு 10 வருஷத்துக்கு நல்லா இருக்குது. 10 வருஷம் கழிச்சு 10 வருஷத்துக்கு முன்னாடி புதனமூர்த்திக்கு நபர் யாருன்னே தெரியாது. இன்னும் 10 வருஷம் கழிச்சு புதனமூர்த்தி நபர் இப்போ தெரியுது. இன்னொரு 10 வருஷம் கழிச்சு இன்னும் ஒரு கொஞ்சம் இதோட பெரிய லெவலில் தெரியும், அவ்வளோதான். இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக படிநிலைகள் இருக்கும். சில பேருக்கு மேலே கீழே ஏற்ற இறக்கம் இருக்கும் பேருகளில். அப்போ போய் நல்ல நேரம் வரும்போது பேர் மாற்றாதீங்க. நல்ல நேரம் இல்லாத போது பேர் மாற்றி உங்களுக்கு பிரயோஜனப்படாது. நல்ல நேரம் இருக்கும்போது அந்த பேரை உங்களுக்கு எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படி பயன்படுத்தி பேர் மாற்றுறது, பெயர் யார் எப்போ மாற்றணுங்கிறது அதில் விதிக்கப்பட்டிருக்கும். அப்போ மாற்று. சும்மா இவங்க எடுத்த உடனே அப்படி பேரை மாற்றிட்டா அப்படி நடந்துடும் பேர் மாற்றுறது நல்ல நேரம் வரும்போது நல்லா பேர் மாற்றிங்க, நல்லா இன்னும் நல்லபடியாக அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுங்க. ஒரு பேர் இப்போ சினிமா துறைக்கு போனால் அதுக்கு ஒரு பேர் மாற்றி ஆகணும். இப்போ அதே வந்து ஒரு கலைத்துறைக்கு போனால் அதுக்கு ஒரு பேர் மாற்றி ஆகணும். இப்போ சினிமா துறையில் போய் கலைப்பிரியன்னு வச்சா எப்படி இருக்கும்? அதே எழுத்தாளர் கலைப்பிரியன்னு வச்சா சூப்பராக இருக்கும். அந்த பேர் எதுக்கான பேர், எந்த துறைக்கான பேர், அந்த பேருக்கான தூரம் எவ்வளோ தூரம். இப்போ எழுத்தாளர்னால் கலை சம்மந்தப்பட்ட ஒரு பேரை வச்சிங்கன்னா கலையும் பிரியனும் ரெண்டும் ஒன்றா உள்ளது. புதனும் சுக்கிரனும் அழகாக நல்லா எழுத்து சூப்பராக இருக்கும், நல்லாவே இருக்கும், சூப்பராக ஓடுமோ ஓடும். பேர் மாற்றுறோம், நாங்களே பேர் மாற்றி கொடுப்போம். ஆனால் நீங்கள் 99% பேருக்கு மாற்ற மாட்டேன்.
ம்.
உங்கள் பேர் தான் ரியல் உண்மையாக இருக்குது, அந்த பேரை வச்சுங்க. உங்களுக்கு ஒரு அடையாளமாக உங்கள் ஊர் பேரை சேர்த்துங்க. இப்போ நீங்கள் எந்த ஊர்?
திண்டுக்கல்.
திண்டுக்கல்னா திண்டுக்கல் போட்டு வச்சுங்க அப்படின்னு வச்சுங்க. இல்லை திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு ஊர் பேர், ஏதாவது ஒரு சின்ன கிராமத்து பேர் சொல்லுங்கள் பக்கத்தில்.
சிறுமலை.
சிறுமலை சிறுமலை அப்படின்னு போட்டு உங்கள் பேர் வச்சுங்க அப்படின்னு சொல்கிறது.
ம்.
அதுமாரி வாடிப்பட்டின்னு போட்டு வச்சுங்க, வாடிப்பட்டி இந்த மாதிரி பேர் வச்சுங்க, அவ்வளோதான். அது ஒரு அடையாளம். அந்த ஒரு அடையாளத்தை இப்போ சென்னை அப்படின்னு இந்த சென்னை சில்க்ஸ்னு வச்சாங்கல்ல, அதேமாரி ஏதாவது ஒரு அடையாளத்தை மட்டும் பேரை வச்சுங்க.
ஆமா.
ஊர் பேரை வச்சுக்கிறது நல்லதாக நல்லது. இதேமாரி உங்களுக்கு அது பயன்படுற மாதிரி இருக்கணும். அது காலம் கடந்து அந்த பேர் நிற்கணும். இப்போ புதரமூர்த்தின்னு ஜோசியத்தில் யாருமே இல்லை, அதை விட்டு புதரமூர்த்தினா ஒன்று தானே. அதை விட்டு இந்த பேரெல்லாம் என்கிட்ட வந்து கேட்டார் என்னோடய நண்பர். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் அப்போ ஆரம்ப நிலையில் எல்லாருமே பேசும்போது பேசிட்டோம். நான் மாற்ற போட்டேன், எதுவோ இது இருக்க வரைக்கும் இது போட்டோம்.
அதுதான் எனக்கு என்றைக்கு நேரம் மாற்றணும்னு தெரியுது அன்றைக்கி நான் மாற்றிக்கிறேன். இல்லை எனக்கு என்றைக்கு நேரம் <laughs> மாற்றணும்னு வருது அமைப்பு இருக்கோ அன்றைக்கி நான் மாற்றிக்கிறேன். இப்படி நம்ம பேர் மாற்றுறதும் அவங்க சுய ஜாதகத்தின்படி தான். ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் பேரை மாற்ற வேண்டாம். ஜாதகம் நல்லா இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கூடுதலாக ஒரு எழுத்தையோ ஒரு வார்த்தைகளையோ இல்லை அடைமொழியையோ முன்னாடி இப்போ எங்கள் ஊர் வேதாரண்யம், எங்கள் ஊர் தென்னடாறு, இப்போ அதுமாரி ஊர் பேரை மாற்றிக்கிறது. தென்னடார் pothuvudaimoorthy, இல்லை வேதாரண்யம் pothuvudaimoorthy, இப்படி ஏதோ ஒரு பேரை வச்சுக்கலாம், ஒரு அடைமொழியாக வச்சுக்கிறது. இல்லை ஜோதிடர்னு நம்ம போட்டோம், அதுவே ஒரு நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு வாத்தியார் இருக்கிற மாதிரி ஆசிரியர் இருக்கிற மாதிரி ஜோதிடர்னு போட்டாலும் அது ஒரு ஜோசியர் மூர்த்தி, ஜோசியர் மூர்த்தின்னு வந்துடும். இப்படி வந்துடும். இப்படி தான் நம்ம பேர். நீங்கள் எல்லார் பேரையும் மாற்றினா தான் எல்லாரையும் ஓகோன்னு மாற்றிருக்கலாமே.
ஆமா.
கமல், இன்னைக்கு கமல்ஹாசனை மாற்றிருக்கலாமே, கமல்ஹாசனை மாற்றிடலாமா என்ன?
ஆ.
அப்படியெல்லாம் மாற்ற முடியாது இல்லையா?
ம்.
எல்லாம் உங்களுக்கு நேரம் வந்துச்சுன்னா யார் எங்கேருந்து வருவார்னு தெரியாது. பேர் சொல்லும்போது சில நிகழ்வுகள் வந்து அழகாக நமக்கு பிரதிபலிக்கும். அதொட்டு ஒரு சில பேர்களை மாற்றலாம், ஒரு சில பேர்களை மாற்றாமல் இருக்கிறதே நல்லது. அதொட்டு எந்தெந்த துறைகளுக்கு பேர் மாற்றணும் அந்தந்த துறைகளுக்கு மட்டும் பேர் மாற்றணும். இல்லைன்னா நார்மலாக இருந்துக்கலாம். அடைமொழியோடு இருக்கலாம்னா இருந்துக்கலாம். அவங்கவுங்களுக்கு ஒரு பேராசிரியர் பேரா அப்படின்னு போட்டுக்கிறாங்க, அதுமாதிரி பேராசிரியர் பேரா அப்படி அவங்கவுங்களுக்கு ஒரு அடைமொழி வச்சுக்கிட்டால் நல்லது. ஏன்னா அது ஒரு தனித்துவமாக தெரியும். இப்போ எத்தனை பேர் இருந்தாலும் ரஜினிகாந்த் ஒருத்தர் தானே அப்படிங்கிற மாரி தான், விஜயகாந்த் ஒருத்தர் தானே, அந்த மாதிரி அந்த காந்த் அப்படிங்கிற மாரி ஒரு பேரை வச்சுக்கலாமா வச்சுக்கலாம். அது எந்த துறைக்கு தேவையோ அந்த துறைக்கு வச்சுக்கலாம். எல்லா துறைக்கும் தேவையானா தேவையில்லை. உங்களுக்கு நேரம் வந்தால் எந்த ரூபத்தில் வேணாலும் யார் வேணாலும் வைப்பாங்க, யார் வேணாலும் வைப்பாங்க.
ம்.
இது வந்து இவர் தான் வைப்பார் அவர் தான் வைப்பார் அப்படியெல்லாம் வைக்க மாட்டாங்க. உங்களுக்கு அந்த நேரம் வந்துச்சுன்னா அது ஏதோ ஒரு அமைப்பில் உங்களுக்கு அந்த பேர் அமைப்பு அப்படி தான் வரும். நம்ம அதான் சில உதாரணங்கள் வேண்டாம், நன்றி.
சரி.
பேர் அதாவது பேர் மாற்றுறது அவங்கவுங்க விருப்பம்.
ஆமா. ம்.
ஆனால் என்னென்னா அந்த பேர் விளங்கும் போது பேர் மாற்ற வேண்டாம். பேர் நல்லா இல்லாத போது வேணால் பேர் மாற்றிக்கிறது அமைப்பு இருக்கும். அது கொஞ்சம் கவனமாக நம்ம பேர் மாற்றணும். அது மட்டும்.
ALP ஜோதிடத்தை நீங்க எல்லாருக்குமே கற்றுக் கொடுக்குறீங்க சார். உங்களை தேடி வரவங்க எல்லாருக்குமே நீங்க அதை சொல்லித் தரீங்க. அடிப்படை வகுப்புகள், அதுக்கு அடுத்த லெவல் அப்படிலாம் இருக்கு. இப்போ பொதுவாகவே ஜோதிட கலைங்கிறதுக்கு வந்து ஒரு தெய்வீக கலைன்னு சொல்லுவாங்க. போன ஜென்ம கர்மாவை அடிப்படையாக வச்சு வர்றது தான் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா குருவோட ஆசை வேணும், அப்பதான் அது வரும் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்போ நீங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கறதுங்கிறது அதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? இதெல்லாம் தேவையில்லையா ஜோதிடம் பார்க்கிறதுக்கு?
நாங்கள் 100 பேருக்கு சொல்கிறோம், 100 பேராக வந்து படிக்கிறாங்க, எல்லோரும் படிக்கிறாங்களா? இல்லை இல்லை, யாருக்கு அந்த பிராப்தம் இருக்கோ அவங்க தான் படிப்பாங்க. நீங்கள் கேட்ட நீங்களே பதில் சொல்லிட்டீங்க, கர்மான்னு சொல்லி எங்களுக்கே எடுத்து கொடுத்துட்டீங்கல்ல. நான் தான் சொல்கிறேன்ல, நான் நீங்கள் இல்லை நீங்கள் படிக்கிறீங்கல்ல, 10th 12th degree படிக்கிறீங்கல்ல, நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருமே நீங்கள் படித்த படிப்புக்கு வேலை பார்க்குறீங்களா?
யாருமே கிடையாதுங்க.
ம்.
படித்தது ஒன்றா இருக்கும், இஷ்டப்பட்டது ஒன்றா இருக்கும், படித்தது ஒன்று, ஆசைப்பட்டு படித்தது ஒன்றா இருக்கும், வேலை பார்க்குறது ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக நம்ம பார்க்குறோம் அன்றைக்கி. அதான் சொன்னல, போன தடவை ஒரு நண்பர் ஒருத்தர் பி மெக்கானிக்கல் முடிச்சுட்டு ஸ்விக்கி சொமேட்டோவில் வேலை பார்க்குறாரு.
ம்.
அதுக்கு எதுக்கு 4.5 வருஷம் நீ கஷ்டப்பட்டா, நீ 4.5 வருஷம் எதுக்கு படித்தா, நீ 4.5 வருஷம் நீ பேசாமல் நீ வேறு ஏதோ வேலைக்கு போயிருக்கலாம்ல. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த 9 ஏக்கர் விற்று 1 ஏக்கர் ஒரு கிரவுண்டில் இடம் வீடு கட்டியிருக்கான்னு சொன்னான்ல, அதுக்கு ஏன் நீ 9 ஏக்கர் விற்று?
ம்.
அந்த மாதிரி தான் நான் மறுபடியும் உங்களை திரும்பி கேட்குறேன்ல. இப்போ இதெல்லாமே தெரிஞ்சிருந்துச்சுன்னா, எனக்கு இது செட்டே ஆகாதுன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் ஏன் படிக்கணும்?
ம்.
எனக்கு அது தெரியலை. அதோட தான் நான் மறுபடியும் உங்கள்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கேன். யோ, இப்போ அதெல்லாம் ஜோதிடத்தை படிங்க, அதுக்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை படிங்க. நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும்னு நடக்காது. இங்கே என்ன இருக்கோ அந்த பாதையெல்லாம் நீங்கள் போக முடியும். நான் ஆசைப்பட்டு அப்படி தாங்க படித்தேன். நான் ஆசைப்பட்டுக்கிட்டே படிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ம்.
நான் படிப்பு நிப்பாட்டல. படிப்புங்கிறது தேவையா தேவை, அது நான் படிக்க வேண்டாம்னு யாரையும் சொல்ல. ஆனால் அந்த படிப்பு வாழ்க்கைக்கு உதவுதான்னா, நேற்று கூட என் பையன்ட்டு கேட்டேன், கம்ப்யூட்டரில் உட்காந்து கோடிங் போட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தான். தம்பி இதெல்லாம் எதுக்குடா தம்பி படிக்கிறான்னு கேட்டேன். இதெல்லாம் ஒரு கணக்குப்பா அப்படின்னா. ஏன்டா இதுக்கும் வாழ்க்கைக்கு என்னடா சம்மந்தம்? அதெல்லாம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பதில் சொல்லக்கூடாது, அவனுக்கு வேண்டாம், அவனுக்கு புரிய வைக்கணுமேன்னு அந்த கேட்டேன். பெரியவன்ட்ட, கம்ப்யூட்டர் இன்ஜினியர்கிட்ட கேட்குறேன் அவன்கிட்ட. ஆனால் ரியல் லைஃபோட டெய்லி அவனோட பேசுகிறோம் பாருங்களேன். இப்போ நீங்கள் ஒரு கணக்கு கொடுத்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எனக்கு ஒரு வாத்தியார், மேத்ஸ் வாத்தியார்னு வச்சுங்களேன், எதுக்கு நான் படிக்கணும்னு கேட்பேன், ஏன் படிக்கணும்னு கேட்பேன்.
ம்.
என்கிட்ட ஒரு நண்பர் ஒருத்தர் ஒரு ஜோதிடம் ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு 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 முறையில் வந்து என்னென்னா, எனக்கு ஒரு ஜாதகத்தை கொடுத்து என்கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பலன் எழுத சொன்னாங்க. அப்படி நிறைய பேர் இருந்தோம். அப்போ அவர் தான் ஒரு கச்சம் மாதிரி, நீங்கள் ஒரே ஃபார்முலா தான் எழுதணும், நீங்கள் மாற்றியெல்லாம் கணக்கு ஆன்சரும் ஒன்றா தான் இருக்கணும், ஃபார்முலா ஒன்றா தான் இருக்கணும். நீங்கள்லாம் எல்லாம் எழுதிட்டீங்க, நான் மட்டும் இந்த மாதிரி தானே, நான் சொந்த கதை சோகாத மாரி எனக்கு தெரிஞ்ச கதையெல்லாம் எழுதிட்டேன். ஆனால் பலன் கரெக்டாக வந்துட்டு, கடைசி ரிசல்ட் வந்துட்டு, அப்படியே ரிசல்ட் வந்துட்டு மாத்தியார் வாங்கி பார்த்துட்டாரு. ஏய் என்னடா வழிமுறை எழுதியிருக்கா நீ, இப்படியெல்லாம் எழுதக்கூடாது, நான் சொன்னால அப்படி தான் எழுதணும் அப்படின்னு. அதில் புரியுமா?
ம்.
1 2 3 4 புரியுமா? ஆனால் இங்கே 3வது வயசில் அவன் பால் குடிக்காமல் 4வது வயசில் பால் குடித்தான்னு எழுதியிருக்காங்க, கரெக்டானு கேளு அப்படின்னா, ஆமாம் கரெக்ட். எப்படி
ம்.
ஜோதிடம் என்பது வாழ்க்கையோடு ஒத்து போகிறது தான்.
ஆமா.
நான் என்ன சொல்கிறேன், கணக்கு அங்கே வேணுங்க, பலன் தானே வேணும். கணக்கு எவ்வளோ ஈஸியாக புரிய வைக்கிறதோ அதை ஈஸியாக புரிய வச்சிடலாம். கணக்கு தான் அது, கணக்கோடு சம்மந்தப்பட்டு அறிவியலோடு சம்மந்தப்பட்டு விஞ்ஞானம். இப்போ என்ன பண்ணுறேன், அந்த இதில் உடனே படிக்க சொன்னேன். நான் எழுதுனதை படித்து சிரிக்க எல்லாருமே, நான் எழுதுனதை அவர் ஒருத்தர் படிக்கிறார், என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவருக்கு நான் எழுதுனது புரியலை. படித்து மூர்த்தி வந்து சங்கடப்படுத்தணுமா, சரி படிக்கட்டும் படித்தா யார் ஜாதகம் கொடுத்தது? அவர்.
ம்.
ஆமாம் கரெக்டில், ஆமாம் 4வது வயசுல சார் நான் பால் குடித்தேன். எப்படி பிறந்த குழந்தை பால் குடிக்கணும்னு எழுதலாம், 4வது வயதில் பால் குடிப்பான்னு ஒருத்தர் எழுதுனா எப்படி இருக்கும்? இப்படி நான் கணக்கு எழுதுனது வேறு, நான் ப்ராக்டிக்கலாக என்ன இருந்துச்சோ அந்த ஜாதகத்தை நான் பலன் எழுதுனேன், அவ்வளோதான். நான் என்ன 3 வயசில் 4 3 வயசில் 2 வயசில் வந்து பால் குடிக்க மாட்டார், 3 வயசில் பால் குடிக்க மாட்டார், 4வது வயசில் பால் குடிப்பான்னு கேட்டேன். 4 வயசில் எப்படி பால் குடிப்பான்? ஆமாம் இந்த ஆள் ஆமாம் ஒத்துக்கிறாரு, இவ்வளோ பேருக்கு முன்னாடி ஒத்துக்கிட்டாரு ஒரு விஷயத்த. எதுக்காக அதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஜோதிடம் என்பது இந்த கணக்கு இருக்குல்ல, இந்த கணக்குகள் எல்லாம் தாண்டி அப்பாற்பட்டு, இது அறிவியலையும் தாண்டி, இவங்க எல்லாருமே அறிவியல்னு சொல்கிறது அறிவியலுக்கும் அப்பாற்பட்டது, கணிதத்துக்கும் அப்பாற்பட்டது இந்த ஜோதிடம். முதல்ல இந்த ஜோதிடத்தை தான் படிக்கணும். இதை படித்து நம்ம வாழ்க்கையில் என்ன ஓரளவுக்கு நான் என்ன சொல்ல, அட்லீஸ்ட் அடிப்படையான நிகழ்வுகளை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா, முடியுமா முடியாதா, வேணுமா வேண்டாமான்னு தெரிஞ்சுக்கிட்டால நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்துவீங்க. இல்லைன்னு என்ன பண்ண முடியும் வாழ்க்கையில்? படிச்சுட்டு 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 4 வருஷம் கழிச்சு, 7 வருஷம் கழிச்சு, 8 வருஷம் கழிச்சு மறுபடியும் வேறு ஏதோ வேலைக்கு போகிறது எதுக்குங்க? நான் 4 வருஷம் எதுக்கு படிக்கணும்னு கேட்குறேன். நீ ஜோதிடத்தை படிங்கன்னா அப்போ உங்கள் காலம் கர்மம் என்ன பண்ணுது? நாங்கள் கூவி கூவியே இதை படிச்சிரியா, உன் வாழ்க்கை இதுதான் ஏன் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். எப்படி உங்கள் வாழ்க்கையை இதுதான் சொல்கிறோம். எத்தனை பேர் வர்றீங்க? இவ்வளோ நாள் ஜோதிடம் பார்க்கணும் ஜோதிடம் பார்க்கணும்னு சொல்கிறீங்கல்ல, அட்லீஸ்ட் உங்கள் வாழ்க்கைக்கு 3 வருஷம் 4 வருஷம் கேட்கலாம், 15 நாள் தானே கேட்டேன், 20 நாள் தானே கேட்டேன், ஒரு மாதம் தானே கேட்டேன். நீ படிச்சுட்டு சரி தவறுன்னு என்கிட்ட சொல்லணும்ல. நீங்கள் 4 வருஷம் படிக்கிறீங்கல்ல, அது உங்களுக்கு பயன்படுதான்னு கேட்டால் அங்கே ஒரு 5 வருஷம் படிக்கிறீங்களா, அது ஒரு அதுக்கு மேலே அது ஒன்று படிக்கணும் சார், அதுக்கு மேலே அது ஒன்று படிக்கணும் சார், அதுக்கு மேலே அப்படி படிக்கணும் சார், சார் பிஇ படிக்கலன்னா சார் எம்இ படிக்கணுங்கிறேன், எம்இ படித்தா அப்புறம் பிஹெச்டி படிக்கணும். இப்படியே படிச்சுக்கிட்டு 27 வருஷம் 30 வருஷம் நம்ம வாழ்க்கை ஒடிஞ்சு போச்சு. ஆனால் இது ஒரு 20 நாள் படிச்சுன்னா உன் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுன்னு இதை பார்த்துக்க. நாங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். காலம் கர்மம் எல்லாம் வந்து படிக்கிறீங்க. நீங்கள் யார் வந்து படிக்கிறா? நீங்கள் ஏதோ வந்து ஏதாவது சொல்லி இந்த வீடியோ யாரோ பார்த்தாங்கன்னா அவங்க ஏதாவது 4 பேர் வந்து சேர்ந்தாதான். மறுபடியும் சொல்கிறேன், எல்லாம் சேர மாட்டாங்க. நேரம் இருக்கணும், அது காலம் வழிவிடணும், அவங்க ஜாதகம் வழிவிடணும், அவங்க ஜாதகத்தை அந்த பிராப்தம் இருக்கணும், அவங்க தான் படிப்பாங்க, அவங்க தான் வருவாங்க. எல்லாரும் வரமாட்டாங்க. 100 பேரை உட்கார வச்சு, நானும் தான் 100 பேரை உட்கார வச்சு சொல்லிக் கொடுக்குறேன். 90 பேர் சூப்பராக படிக்கிறாங்க, 10 பேர் படிக்க மாட்டாங்க. எனக்கும் தான் தெரியும்.
ம்.
நானும் தலைங்கலன்னு தான் சொல்லிக் கொடுக்குறேன் 4:30 மணிக்கு. அதுக்காக எல்லோரும் படிச்சிடுவாங்களான்னு அதெல்லாம் நடக்காது. அது காலம்தான், கர்மா தான், அதுக்கு அந்த அமைப்பு தான். அது தெளிவாக சொல்லிவிடுவேன். நீ உங்களுக்கு தலையெழுத்து இருந்தால் படிங்க, உங்கள் வாழ்க்கையை பாருங்கள், நல்லா இருந்தால் எடுத்துங்க, இல்லை 101 101 இதையும் விட்டுட்டு போங்க. இதை அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும்.
ம்.
ஏன்னா பல்லா இருக்கும்போது காலை கீழே வைக்கவே மாட்டீங்க. வெந்நீர் பாத்திரம் தெரியுதுன்னா நீ கண்டிப்பாக கையால் எடுக்க மாட்டீங்க அந்த பாத்திரத்தை.
கண்டிப்பாக எப்படி எடுப்பீங்க?
எடுக்க மாட்டேன்.
அவ்வளோதான் வாழ்க்கை. ஆனால் பாத்திரம் கொண்டாந்து அம்மா இறக்கி வச்சுட்டு போயிருக்கு ஒரு வெண்ணி பாத்திரத்தை, நம்ம தெரியாமல் எடுப்போம்னா எடுப்போம். அது வெண்ணி பாத்திரம் தெரியாமல் தான். வாழ்க்கையில் எல்லா முடிவுகளும் அப்படி தான். பாத்திரத்தை எடுத்தோன்னு பொட்டையேன்னு போட்டு உடைச்சிடுறது. வாழ்க்கை எல்லா முடிவு, ஒரு முடிவு தப்பாக முடிஞ்சா அந்த ஒரே முடிவு, நீ ஒரு பாதையை மாற்றுனீங்கன்னா முடிஞ்சு போச்சு. நீ எனக்கு தெரிஞ்சு நீ எத்தனை பேர் வேணாலும் வரட்டும், ஒரே ஒரு முடிவு யார் வேணால் எடுத்துட்டோம். நான் என்ன சொல்கிறேன், நேரம் நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாருக்கும் வரும். நான் அந்த முடிவுகளை சரியாக எடுக்கலாம், தவறாக எடுக்கலாம். ஆனால் பள்ளம்னு வரும்போது காலை கொஞ்சம் மெதுவாக வச்சிங்கன்னா அடிபடுறது மெதுவாக அடிபடும்னு தான் சொல்கிறேன். நான் பள்ளமே வேண்டாம்னு ஒதுக்கலை, கால் அடிபடுறதும் வேண்டாம்னு ஒதுக்கலை. நம்ம தெரியாமல் ஒரு சில அடிபட்டு தான் செய்யும், எல்லாருக்கும் அடிபட்டு தான் செய்யும். டாக்டர்னா நோய் வராதுன்னு சொல்ல மாதிரி டாக்டர்னா நோய் வரதான் செய்யும். அதுக்கு மாத்திரை அவர் என்னென்னு ரெடி பண்ணி வச்சுருப்பார். அழகாக வர்றதுக்கு போய் எடுத்து போட்டுட்டு அவர் பாட்டு போயிட்டு அடுத்த வேலை பார்ப்பார். ஐயோ நம்மளாக இருந்தால் எனக்கு பதட்டப்பட்டு பயப்பட்டுருப்போம், அவர் பயப்பட மாட்டார். இவ்வளோ தான், இந்த 2 நாள் இந்த வைரஸ் ஃபீவர் இருக்கும் அப்படின்னு போயிருப்பார். அதை விட்டு ஜோதிடம் வந்து காலமும் கர்மமும் ஒத்து போனால் படிப்பாங்க.
இப்போ அடுத்த கேள்வி வந்து கொஞ்சம் உங்களை தாக்குற மாதிரியான ஒரு கேள்வி சார். கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. ஏஎல்பிங்கிற ஜோதிட முறையை வந்து இவர் அவரோட புகழுக்காகவும் அவரோட இதுக்காகவும் தான் உருவாக்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க சார்.
<laughs> இப்போ எல்லாருமே பேர் வைக்கிறதுக்கு ரொம்ப நாள் வந்து பேருன்னா விளங்கணும்னு சொல்லுவோம்ல. இப்போ ஒரு உதாரணமாக வந்து omsaravanabhava அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது அப்படின்னா அந்த பேரில் ஒரு தெய்வீகமான ஒரு தன்மை இருக்குது. இப்போ நக்கீரன் அப்படின்னா அதுக்கு ஒரு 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 நிகழ்வு ஒன்று இருக்குல்ல அப்படின்னு வரும்போது எல்லாரோடைய நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு நிறைய பேரை கூப்பிட்டேன். எப்படி ஒரு கமல் வாங்க, ஜான் வாங்க, மூர்த்தி வாங்க, கார்த்தி வாங்க, எல்லாம் வாங்க உட்காருங்கன்னு நான் எல்லாரையுமே வந்து ஒரு பொதுவாக வந்து இப்படி ஒரு நிகழ்வு இருக்குது, இது பாவக முறைன்னு தான் வச்சுருக்கோம், இது நாள் வரைக்கும் ஒரு பேரே வைக்கலைண்ணா, அதுக்கு பேர் பேரே கிடையாது, பேர் இல்லாமல் தான் நான் வளர்ந்துக்கிட்டே வந்தேன். அப்போ வந்து இது பாவக முறைன்னு தான் வச்சுருந்தேன். அப்போல்லாம் ரொம்ப நாள் வரைக்கும் பாவக முறைகள் இருந்து தான் நான் ஜோதிடம் வந்துச்சு. இதுக்கு ஏதாச்சும் ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னோடனே எல்லாருமே பொதுவுடைமூர்த்தின்னு சொல்லிட்டாங்க. pothuvudaimoorthy பத்ததின்னு தான் வச்சுருந்தாங்க. நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. நான் சொன்னேன், அதில் கூட என் பேர் வேண்டாம், நீங்கள் விருப்பப்பட்டாலும் இதுதான் உண்மை, நான் சொல்கிறதான் உண்மை, நான் போய் சொல்லணும்னு தேவையில்லை. நான் ஏன் உங்கள்கிட்ட போய் சொல்ல போகிறேன்? என் கூட இருக்க எல்லா வீடியோவில் பார்க்குற எல்லா ALP ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இது கதை தெரியும். எப்படி என் பேர் வைக்கலாமா வைக்க முடியாதா?
வைக்கலாம்,
வச்சா நீங்கள் எதுவும் கேட்க போகிறீங்களா?
கேட்க மாட்டேன்,
கேட்க முடியுமா முடியாதா? முடியாது.
கேட்க மாட்டேன்.
ஏன்? ஏன்னா ஏதோ போகிற மூர்த்தி பத்ததின்னு ஒன்று வச்சுருக்கான், ஏதோ என்ன பிஎம்பின்னா நம்ம வச்சு pothuvudaimoorthy பத்ததியா பிஎம்பி, இப்போ ஒரு மூர்த்தி பத்ததி பிஎம்பின்னு ஒன்று வச்சுருக்கான்னு வச்சுங்களேன்.
ஆமாம். ம்.
ஏதோ ஒன்று வச்சுட்டு போட்டோம், யார் கேட்க போகிறாங்களா?
அதுக்காக நான் என்னென்னா, இந்த வார்த்தைகளில் அச்சய இலக்கண பத்ததின்னு ஒரே நாளில் முடிவு பண்ணல. அச்சய இலக்கண பத்ததின்னு வளரக்கூடிய லக்கணங்களோட அடிப்படையில் இந்த முறையை வந்து வரிசைப்படுத்தி, லக்கணங்களை வரிசைப்படுத்தி பலன்கான முறை அப்படிங்கிறத அதில் கூட குபேரனோட நிகழ்வு அச்சயம் அப்படின்னு வைக்கணும். வளரணும் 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 வளரணும், அச்சயம் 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 சொல்லட்டும் தான் atchaya lagna paththathi அப்படின்னு நான் பேர் வச்சேன். இதில் எங்கே தனிப்பட்ட பேர் போல் இருக்குது? எல்லா ஜோதிட முறையும் நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள். என்ன நீங்கள் 1 2 இல்லை, நீங்கள் தெரிஞ்சால் 10 முறைகள் ஜோதிட முறைகள் உங்களை சொல்லிவிடுவேன். எல்லா முறைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க பேர் வச்சுக்கிட்டாங்க.
நானும் பார்த்துருக்கேன்.
அப்புறம் அதிலே நான் இப்போ என் பேரை வைக்காம அச்சய லக்கண பத்தின்னு பேர் வச்சுருக்கேன். இதில் வந்து என்கிட்ட கேட்குறாங்க. அப்படி சொல்கிறவங்க பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. யாருக்கும் இங்கே வந்து நாக்கு வந்து பேசிக்கிட்டே தான் இருக்கும் யாருக்கும் இங்கே. ஆனால் இவங்க சொல்ல வேண்டியதுக்கு இப்போ நீ கேட்டுக்கா பதில் சொல்லிட்டேன். நீ வேறு யாரும் கேட்டிருந்தாலும் நான் பதில் சொல்லியே இருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தானே தெரியும் அது உண்மை. உண்மையான மனசுள்ள இருந்து இப்போ நான் இவ்வளோ ஒரு இத்தனை யுகம் யுகமாக இருந்த ஜோதிடம் இப்போ லக்கணம் ஒன்று இது வரைக்கும் ஸ்டாண்டர்டாக இருந்துச்சு. இப்போ லக்கணம் நகரம்னு சொல்லியிருக்கு. நான் ஒரு ஆய்வு பண்ணியிருக்கேன், இத்தனை வருஷம் ஆய்வு பண்ணியிருக்கேன். இப்படி ஒரு நிகழ்வு இருக்குது. இப்படி நீங்கள் என்னை புகழ்ந்து பேசுகிறதால நான் இந்த ஆய்வுக்கு உட்பட்டு தானே நான் இருக்கிறேன். அப்போ என்னை புகழ்ந்து பேசுகிறதுக்கு அதுக்கு நான் தகுந்த தானே எனக்கு? ஆமாம் அப்படி தான் சொல்லுவேன். அப்படி கூட அப்படி அடுத்த கேள்வி கேட்டால் அப்படி தான் கேட்பேன். ஆமாம் என்னை புகழ்ந்து பேசுங்க, எனக்கு என்ன இருக்குது, புகழ்ந்து பேசணும் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு இப்பயும் நான் சொல்கிறேன். நான் அப்படி ஒரு நாள் கூட நினச்சதே கிடையாதுங்க. நான் அப்படி நினைக்க வேண்டிய ஆளும் கிடையாது. எனக்கு இன்னும் எவ்வளோ பெரிய பொக்கிஷம் கடவுள் கொடுத்துருக்காரு, அது அதை விட பொக்கிஷம் என்ன இருக்குது? இவங்க பேசுகிற வார்த்தையெல்லாம் என்ன அது காதுக்குள்ளே கூட போகாது. நான் தான் சொல்கிறேன்ல, என்கிட்ட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வீடியோ வச்சுருப்போம் நாங்களாம். ஒரு கிளாஸுக்கு பார்த்தீங்கன்னா 500 வீடியோ 1000 வீடியோ வச்சுருக்கோம். ஒரு வீடியோட பார்த்துக்கிட்டேன். அதில் நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் கூட எனக்கு அந்த கர்வத்தை உண்டு பண்ணிவிடுவோம், அந்த மாயையை உண்டு பண்ணிவிடுவோம். தேவையில்லாத ஏன் பார்க்க மாட்டோம். நீ என்னை திட்டிருந்தா கூட பார்க்க மாட்டேன், நீ என்னை புகழ்ந்திருந்தாலும் கூட ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா எதுக்காக அதை சொல்கிறேன்னா, எப்பயுமே ஜோதிடங்கள் வரும்போது 1000 விமர்சனங்கள் வரதா இருக்கும், அது வர்றதா செய்யும். ஆனால் நான் எதிர்வாதம் பண்ண ஆரம்பித்தேன்னா, நான் இங்கே ஒரு முறையிலே நான் தான் சொல்லுவேன், முறையிலே நான் பேரை வைக்கலைன்னா பார்த்துங்க, நான் அது அவ்வளோ ரொம்ப ரொம்ப கவனம். அதில் கூட போதும் எனக்கு இந்த பேர் கொடுத்துருக்க சந்தோஷம், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, இவ்வளோ தூரத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு நன்றி சொல்கிறேன், கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன்.
இப்போ ALP ஜோதிடம் வந்து நீங்கள் அறிமுகப்படுத்திட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பெரும்பாலும் அதே தான் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பாரம்பரிய ஜோதிடம் தான் கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ ALP அறிமுகப்படுத்தினதுக்கப்புறம் நீங்கள் ஆய்வுக்காகன்னு மற்ற ஜோதிட முறைகளை வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா சார்?
பார்க்காம எப்படி இருப்போம்? எப்படி இருப்போம் அப்படின்னா வித்தியாசம் அதுதான்.
ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
இப்போ என்னென்னா, இப்போ எதுக்காக நான் முன்னாடியே சொல்லிட்டேன் அந்த விஷயத்தை கூட. இப்போ நான் 100 ஜாதகம் நான் போட்டு கையில் வச்சுருப்பேன். நாளைக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் எடுத்து கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருப்பேன்.
ஆனால் நான் திருப்பி நான் உங்கள்கிட்ட கேட்பேன், நீங்கள் 100 ஜாதகம் எனக்கு கொடுக்கணும், நான் உங்களுக்கு 100 ஜாதகம் கொடுக்கணும், நீங்கள் எனக்கு 100 ஜாதகம் கொடுங்க அப்படின்னா இது எதுக்கான ஆய்வு தளமாக இருக்கும்போது, ஏன்னா மக்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஜோதிடராக இருந்து நான் ஒரு ஜோதிடராக இருந்து நாங்கள் நம்ம ரெண்டு பேரும் வாதம் பண்ணுறதால இங்கே ஒன்றும் நடக்க போகிறதில்ல.
கண்டிப்பா. ஆ.
இதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு ஏதாச்சும் 4 பேர் நடந்துடாதா, அஷ்டம சனி பயப்படாதான்னு சொல்கிறேன். சிம்ம லக்கணத்து அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாதுங்கிறேன். எனக்கு அஷ்டம சனி ஏம்மா 4 வருஷம் முன்னாடி மட்டும் நீ அப்படியே அப்படியே பல பலன்னு ஒரு யோகம் வந்து அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உங்கள் ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் தலைவரை ரிஷபராசிக்கு 3 கோடி கொட்டுமா, எனக்கு எத்தனை ரிஷபராசிக்கு எத்தனை கோடி கோடு கட்டுச்சுன்னு தெரியலை. விருச்சிக ராசிக்கு அப்படியே யோகம் அப்படியே கொட்டிட்டு வரப்போகுது. எப்படிப்பா வரும்? எனக்கு ஒன்றுமே புரியலை. எனக்கு அப்படி எதுவும் வந்துச்சுன்னா சொல்லுங்க தலைவர். எங்கேயாச்சும் ரிஷபராசி ரிஷப லக்கணத்து வீட்டுக்காருக்கு போயிடுவோம் எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து. இது பொதுவான வார்த்தைகள் மக்களுக்கு பயன்படணும். என்னை பொறுத்தளவுக்கு ஏன் இந்த விவாதம் வந்து இந்த ஜோதிடர்கள் நம்ம உங்கள்கிட்ட இவ்வளோ தூரம் பேசுகிறனாலே ஜோதிடத்தோட கண்ணோட்டம் மாறணும்.
ம்.
இப்போ நீங்கள் என்கிட்ட டேட்டா பொறுத்து டைமை பொறுத்து கொடுத்துட்டு நீங்கள் ஒரு ஜாதகம் கேட்டிங்கன்னா, கேள்வி கேட்டிங்கன்னா பதில் சொல்ல மட்டும் முடியும்.
கண்டிப்பா.
உங்கள் கூட பிறந்த எத்தனை பேர்னு சொல்ல மாட்டேன், உங்கள் அப்பா கூட பிறந்த 6 பேர்னு சொல்ல மாட்டேன், உங்கள் அம்மா கூட பிறந்த 2 பேர்னு சொல்ல மாட்டேன். அது எனக்கு தேவையில்லை.
ம்.
ஆனால் நான் இன்றைக்கி ஒரு முடிவு எடுத்திருக்கேன், 2 வருஷமாக இந்த முடிவு நல்லா இல்லை, எனக்கு இந்த 2 வருஷமாக கழிச்சு எனக்கு எப்படி போகும்னு என்கிட்ட கேட்டால் 2 வருஷம் கரெக்டு, நீ சொல்கிற 2 வருஷம் இருக்குது, நான் 6 மாதத்தில் மாறப்போகுது, 6 மாதம் வரைக்கும் பொறுமையாக இரு, அதுக்கு பிறகு நல்ல டைம், சூப்பர் டைம், ரூட் நல்லா இருக்குது, அதுக்கு பிறகு பைபாஸ் ஆக போகிறேன்.
ம்.
2 வருஷம் கஷ்டப்பட்டதை மறந்துடுங்க, 6 மாதம் கழிச்சு நம்ம ஒரு முடிவு எடுப்போம், அது வரைக்கும் என்ன முடிவு எடுக்கிறோம். இன்னைக்கு காலையிலங்க நீங்கள் இப்போ வரும்போது, இப்போ நான் வந்தேன், இப்போ தான் பெரம்பலூர்லேருந்து வந்தேன்.
ம்.
வரும்போதுங்க ஒரு நடிகரோட வீட்டு நடிகர் ஒருத்தர் வீட்டில் ஒருத்தர்கிட்ட பேசுகிறேன். யாரோ ஒருத்தருக்கா என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி என்னப்பா இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. மே மாதம் போகட்டும், மே இல்லை ஜூன் வரட்டும், ஜூனுக்கு பிறகு என்கிட்ட பேசுங்க, அது வரைக்கும் என்கிட்ட பேசாதீங்க. அந்த ஜூனுக்கு பிறகு அந்த நிகழ்வு அவ்வளோ அழகாக சந்தோஷம் முடிஞ்சு போச்சு.
ஓ!
இன்னைக்கு சொல்கிறாங்க என்கிட்ட, மூர்த்தி நீ சொன்ன மூர்த்தி என்ன முடிவு எடுக்கிறேன்னே தெரியல மூர்த்தி, அப்படி இருந்து அப்போ அந்த சந்தோஷம் இருக்குது பாருங்க.
ஆ.
அதுதாங்க எங்களுக்கு.
கண்டிப்பா.
நீங்கள் வெகுமதின்னு நம்ம நினைக்கிறோம்ல, இந்த ஒரு நீங்கள் கூட சொன்னீங்களே இதுக்கு முன்னாடி கூட புகழ் புகழ்னு சொன்னீங்களா, அந்த புகழ் இந்த வெகுமதி யாராவது ஒருத்தர் நல்லா இருந்த மாட்டானா, மன நிறைவு, அது அது அந்த இதுக்கு எல்லையே கிடையாதுங்க.
ம். மன நிறைவு.
ஒரு சின்ன பையன், நான் அந்த 20 வயசில் நான் தவிச்ச தவி எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு யாருக்கு தெரியும்?
ம்.
எவனா ஒரு ஜோசியக்காரன் ஒரு கையை பிடிச்சி கையை வளைச்சிட்டு போட மாட்டானான்னு நான் நம்பி நின்னல. நான் எதான் சொன்னேன், காலையிலும் சாயங்காலம் வரையும் ஜாதகத்தை பார்த்து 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 அப்படியே தலையெல்லாம் அப்படியே நொந்து அப்படியே. எதுக்காகன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏன்னா 20 வயசில் ஒரு பையன் தவறான ஒரு சின்னதாக ஒரு முதலீட்டிலையோ தவறான ஒரு சின்னதாக மாறி படிக்கும்போது, தவறான இல்லை மாறி படிக்கும்போது கடைசி வாழ்க்கை வரைக்கும் ஜீரோவாக போயிடுது.
ஆ.
ஒரு பையன் கோல்டு மெடல் படி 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 படின்னு அம்மா அப்பா படிக்க வச்சான். படித்ததாலே பைத்தியமாகி அவங்க சூசைட் பண்ணிட்டான்.
ம்.
அது அவன் ஜாதகம் அமைப்பு விட்டுருங்க. ஆனால் இவன் படி படின்னு சொல்லாமல் உன்னால் என்ன முடியுதோ படிப்பா, அதுதானங்க நாங்கள் சொல்கிறோம். இதை தானே அப்பா அம்மா இந்த பெற்றோர்கள் வந்து இந்த புருஷங்காரன் சண்டை போடும்போது பிள்ளைகளுக்கு இந்த அம்மா சப்போர்ட் பண்ணும் பாருங்க.
ம்.
அது உலகத்திலேயே இந்த பிள்ளை குட்டிச்சாராக போகிறதுக்கு இந்த அம்மா தான் காரணம். நீங்கள் பாருங்களேன், எனக்கு இன்றைக்கி இது பேஜும் நல்ல வேலை நல்ல ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. நிறைய பிள்ளைய படிக்கணும்னு அப்பா திட்டுவாருன்னு வச்சுங்களேன். திட்டுறாரு ஏதோ ஒன்று, நான் உனக்கு அவ்வளோ செஞ்சுருக்கேன், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், உன்னை படிக்க வச்சுருக்கேன், நீ வந்து அந்த ஸ்கூலில் படிக்கிற, நீ இந்த ஸ்கூலில் படிக்கிற அப்படின்னு அப்பா திட்டுறாரு பிள்ளைய. அம்மா பேசாமல் இருக்கணும் கூடாதா?
இருக்கும்.
காதுலேயும் கூடாது. நீ திட்டு எப்படி பேசாமல் பிள்ளை பக்கத்தில் உட்காந்துருக்கணும். என்ன பண்ணணும்? நீ பேசாமல் உட்காந்துருக்கணும். அப்போ தான் என்ன நடக்கும், அந்த பிள்ளை உருப்பிடும்.
ம்.
புள்ள எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு படிக்குது, இப்போ என்ன அவ்வளோ கஷ்டப்பட்டு பையன் படிக்கிறான்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு, அவன் உருப்படவே மாட்டான். அப்பா பேசுவார், விட்ற நீ படிடா அப்படின்னு சொன்னாலும் ஆஹா அம்மா சப்போர்ட் இருக்கு அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த குழந்தை கடைசி வரைக்கும் படிக்க படிச்சு என்னத்துக்கு ஆகுறது? ஏன்னா என்ன பண்ணுவான், அப்பா கிட்ட பிரச்சனை வரும்போது அம்மாட்ட ஒட்டிக்குவான், அம்மாட்ட பிரச்சனை வரும்போது அப்பாட்ட ஒட்டிக்குவான்.
ஆ.
இப்படியே ரெண்டு பேரும் குளிர் காஞ்சி குளிர் காஞ்சி அவன் படிக்காமல் உருப்படாமல் படித்து உருப்படாமலே போயிடும்.
ம்.
என்ன வாழ்க்கை வாழ்க்கைங்கிறாங்க இவங்க. என்னங்க ஜோதிடம்? ஜோதிடங்கிறது இதை தான் ஜோதிடம். இதை புரிஞ்சுக்கிட்டாலே இப்போ நான் திட்டுறேன்னே என் பொண்டாட்டி பேசாமல் இருக்கணும், அமைதியாக இருக்கணும், அவ்வளோதான். இதை சொல்லி கொடுத்தாச்சுன்னா தெரிஞ்சு போச்சுன்னா இப்படி தான் நடக்க போகுது.
ம்.
அப்போ அமைதியாக இருந்துச்சுன்னா நம்ம செய்வோம்ல.